இருபத்தி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடைபெற்ற தேசிய வருவாய் வழி திறனாய்வு தேர்வு N M M S exam தேர்வில் கேட்கப்பட்ட அறிவியல் வினாக்களுக்கான முப்பத்தைந்து வினாக்களுக்குரிய விடைகளை இக்காணொலியில் சுருக்கமாக காண்போம். முதல் கேள்வி, நாலு டயக்ராம் கொடுத்துருக்குறாங்க. சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம். அனைத்து அளவுகளும் சென்டிமீட்டரில் தான் இருக்குது. பரப்பளவுகளின் அடிப்படையில் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சதுரத்தோட பரப்பளவு பக்கம் இன்ட்டு பக்கம். ஸோ அஞ்சு இன்ட்டு ஐந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு வரும். செவ்வகத்தோட பரப்பளவு பார்த்தோன்னா மூவாறு பதினெட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஹாஃப் பிஹெச் ஃபார்முலா. ஸோ அதை நம்ம சுருக்கணும் அப்படின்னா பன்னிரெண்டு சதுர சென்டிமீட்டர் கிடைக்கும். வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பிரதிட்டோம்னா ஆர் மதிப்பு கணக்கிலே கொடுத்துட்டாங்க ஏழு. ஏழு ஏழு கேன்சல் பண்ணிட்டு ஏழு இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி நாலு வரும். எனவே எந்த உருவத்தினுடைய பரப்பளவு இருப்பதிலேயே அதிகம்னு பார்த்தோம்னா வட்டம், இருக்கிறதுலே குறைவான பரப்பளவு கொண்டது முக்கோணம். ஸோ முதல் ஆன்சர் சரியான ஆன்சர். முக்கோணத்தை விட செவ்வகத்தின் பரப்பளவு அதிகம், செவ்வகத்தை விட சதுரத்தின் பரப்பளவு அதிகம், சதுரத்தை விட வட்டத்தின் பரப்பளவு அதிகம். அடுத்த கேள்வி, பாதரசம் நிரம்பிய முகவையில் ஒரு இரும்பு குண்டு மிதக்குது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும், இரும்பானது பாதரசத்தை விட அடர்த்தி குறைவு, பாதரசத்துக்கு இரும்பை விட அடர்த்தி அதிகம். ஸோ இங்கே இருக்கிற ஆன்சரில் எது பொருத்தமான விடை அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டூ, இரும்பின் அடர்த்தி பாதரசத்தை விட குறைவு. அதனால தான் இரும்பு பாதரசம் நிரம்பிய முகவையில் மிதக்குது. அடுத்த கேள்வி, இயக்கத்தில் உள்ள ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியம். இது ஸ்டேட்மெண்ட்டு. இதற்கான ரீசன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த பொருள் எதிரெதிர் திசைகளில் சம தொலைவை கடக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். அப்போ கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு அகைன் அதுக்கு ஆப்போசிட் திசையில் மறுபடியும் வந்தோம்னா ஆரம்பித்த இடத்துலையே இருப்பாங்க. அப்போ இடப்பெயர்ச்சிங்கிறது அங்கே ஜீரோ. அப்போ வந்து கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சரிதான். அடுத்து தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் மொத்த இயக்க ஆற்றல் அதன் வெப்பநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு செல்சியஸ், இதுவும் தவறு தான். ஏன்னா கெல்வின்னு வந்திருக்கணும். அடுத்து திரவங்களை வெப்பப்படுத்தும் போது விரிவடையும், அது சரிதான். வெப்பநிலை மானியில் ஆல்கஹால் பயன்படுத்துகிறாங்க, அதுவும் சரிதான். ஸோ இங்கே தவறான கூற்றுன்னு பார்க்கும்பொழுது கூற்று ஒன்று மற்றும் இரண்டு. அப்போ ஆப்ஷன் டூ சரியான விடை.
அடுத்து பொருத்தணும். நீரின் உறைநிலை ஆக்சுவலாக ஜீரோ டிகிரி செல்சியஸ், ஆனால் அதை இங்கே வந்து கெல்வினில் கொடுத்துருக்குறாங்க இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கெல்வின்னு. ஸோ குறில் ஏவுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் வரும், ஏக்கு ரெண்டு. அடுத்து பாதரசத்தோட கொதிநிலை முந்நூற்றம்பத்தேழு டிகிரி செல்சியஸ். ஆல்கஹாலின் உறைநிலை மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸும் கீழே இருக்கும். நீரின் கொதிநிலை ஆக்சுவலாக நூறு டிகிரி செல்சியஸ் செல்சியஸில் கொடுத்துருக்கணும், ஆனால் இங்கே ஃபேரன்ஹீட்டில் கொடுத்துருக்காங்க. நூறு டிகிரி செல்சியஸுங்கிறது இரநூத்தி பன்னிரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு சமம். ஸோ ஆப்ஷன் டிக்கு பார்த்தீங்கன்னா தேர்டு ஆப்ஷன் தான் சரி. ஸோ ஒட்டு மொத்தமாக அனைத்தையும் பொருத்தும் போது நமக்கு எது பொருந்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டூ சரியான விடை. நெக்ஸ்ட்டு சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. மரபு மின்னோட்டம் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்லுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. மின்னோட்டம் என்பது எலக்ட்ரான்கள் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்வதாகும், இது சரிதான். அடுத்து மூடிய மின்சுற்றில் மின்னோட்டம் பாயாதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. மின்னூட்டங்கள் அதிக மின்னழுத்தம் உள்ள புள்ளியை நோக்கி பாயும்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு தான். அப்போ சரியான கூற்றுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டூ சரியான விடை. அடுத்த கேள்வி, நமது பால்வெளி திரளுக்கு அருகில் இருக்கிற விண்மீன் திரள் எது? ஆண்ட்ரோமேடா. இது செவன்த்து புக்கில் டைரக்ட் கொஸ்டின் தான். அடுத்து பின்வரும் படத்தை உற்று நோக்கி அதில் ஆங்கிள் ஏபிசியோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து படுகதிரானது கிடைமட்ட கோட்டோடு நாற்பத்தி மூணு டிகிரி கோணத்தை ஏற்படுத்துதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆங்கிள் ஏங்கிறது ஆக்சுவலாக படுகோணம், படுகோணங்கிறது படுகதிர்க்கும் செங்குத்து கோட்டுக்கும் இடைப்பட்ட கோணம். இது நாற்பத்தி மூணுனா ஆங்கிள் ஏ கண்டிப்பாக நாற்பத்தி ஏழாக தான் இருக்கணும், ஏன்னா மொத்தம் தொண்ணூறு. ஸோ ஏ நாற்பத்தி ஏழுனா பியும் நாற்பத்தி ஏழு தான் எதிரொலிப்பு கோணமும். ஆங்கிள் சி பார்த்தோம்னா மொத்த டிகிரி தொண்ணூறில் எதிரொலிப்பு கோணம் நாற்பத்தி ஏழு போக மீதி நாற்பத்தி மூணு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஆன்சர். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த டயக்ராமில் நாற்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே கோணம் தான் ஆங்கிள் சி வரும். அப்படி பார்த்தாலும் பார்த்த உடனே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆன்சர் த்ரீ தான் அப்படின்னு சூஸ் பண்ணலாம். அடுத்து திண்ம கோணம் முப்பரிமாணம் கொண்டது, சரிதான். மூன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட தளங்கள் பொதுவான புள்ளியில் வெட்டுவதால் திண்ம கோணம் உருவாகிறது, இதுவும் சரிதான். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் சரி, கூற்று சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்து வெப்ப கடத்தலின் போது என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டூ சரி, அதாவது மூலக்கூறுகளின் இயக்கம் இல்லாமல் வெப்ப ஆற்றல் மட்டும் கடத்தப்படும். மற்ற அனைத்து கூற்றுகளுமே இதில் தவறு தான். அடுத்து சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒளி பரவ ஊடகம் தேவையில்லைங்கிறாங்க, தவறு. ஒளியானது திடப்பொருளின் வழியாக வேகமாக பரவும், அது சரிதான். அடுத்து ஜீரோ டிகிரி செல்சியஸில் ஒளியோட வேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் பர் செகண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் சரிதான். ஒளியின் உரப்பு அதன் அதிர்வெண்ணை பொறுத்ததுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு, வீச்சை பொறுத்து இருக்கும். இப்போ நம்மளை கேட்டிருக்கிறது சரியான கூற்றுகள் என்னென்னங்கிறது. அப்போ ரெண்டு மூணு ரெண்டு மூணுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் தேர்டு வந்து சரி. நெக்ஸ்ட்டு பொருந்தாததை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. கார்பன், சிலிக்கான், பாஸ்பரஸ், சல்ஃபர். இதில் பார்த்தீங்கன்னா கார்பன், பாஸ்பரஸ், சல்ஃபர் இந்த மூணு தனிமங்களுக்கும் குறியீடு சிங்கிள் லெட்டரில் வரும். சிலிக்கானுக்கு மட்டும் டபுள் லெட்டரில் வரும், எஸ்ஐ. அதை இல்லாமல் கார்பன், பாஸ்பரஸ், சல்ஃபர் எல்லாம் அலோகம். சிலிக்கான் வந்து உலோக போலிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கேள்வி, ஆக்சிஜன் மற்றும் சோடியம் ஆகியவற்றினுடைய அணு எண்கள். ஆக்சிஜன் அணு எண் எட்டு, சோடியம் பதினொன்று. அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் சரி. அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கணும். ஹைட்ரஜன், கார்பன் ஒற்றை இணையத்திறன் கொடுத்துருக்காங்க. கார்பனுக்கு ஒற்றை இணையத்திறன் கிடையாது. அடுத்து ஹைட்ரஜன், சோடியம் ஒற்றை இணையத்திறன் சரிதான். ஆக்சிஜன், பெரிலியம் இரட்டை இணையத்திறன் சரிதான். நைட்ரஜன், அலுமினியம் மும்மை இணையத்திறன் சரிதான். அப்போ பொருந்தாதது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். நெக்ஸ்ட் பொருத்தணும். கால ஒழுங்கு மாற்றம் எரிமலை வெடிப்பு, வெப்ப உமிழ்வினை சுட்ட சுண்ணாம்புடன் நீர் சேர்ந்த கலவை, இயற்பியல் மாற்றம் படிகமாதல், வேதியியல் மாற்றம் பால் தயிராதல். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சரி. அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. திண்மத்தை வெப்பப்படுத்தினா திரவம், ஆனால் அது உறைதல்னு கொடுத்துருக்காங்க, தவறு. திரவத்தை வெப்பப்படுத்தினா வாயுவாக மாறுற நிகழ்வு ஆவியாதல் கொடுத்துருக்காங்க, சரிதான். வாயுவை குளிர்வித்தோம்னா திரவமாக மாறுற நிகழ்வு ஆவி சுருங்குதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கண்டென்சேஷன், சரிதான். அடுத்து திண்மத்தை குளிர்வித்தோம்னா வாயு அது பதங்கமாதல்னு கொடுத்துருக்காங்க, தவறு. திண்மத்தை வெப்பப்படுத்தினா தான் வாயுவாக மாறுறத நம்ம சப்ளிமேஷன்னு சொல்லுவோம். ஸோ முதல் மற்றும் நான்காவது கூற்றுகள் தவறாக இருக்குது. ஆனால் நம்மளை கேட்டிருக்க கேள்வி சரியான இணைகள் எதுன்னு, ரெண்டும் மூணும் சரி. அப்போ ஆப்ஷன் டூ சரி. நெக்ஸ்ட்டு சில மாற்றங்களின் போது வெப்பம் உறிஞ்சப்படுகிறது, இது வெப்ப ஏற்பு மாற்றம் எண்டோதெர்மிக்னு கொடுத்துருக்குறாங்க. காரணம் நீர் வெப்பத்தை உறிஞ்சி ஆவியாதல் மூலமாக நீராவியாக மாறுது, பனிக்கட்டி வெப்பத்தை ஏற்று உருகுதல் மூலமாக நீராவியாக மாறுதுன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் இரண்டும் சரிதான், ஃபஸ்ட் ஆப்ஷன் சரிதான். நெக்ஸ்ட்டு டிஎன்ஏ புரத பலபடி. ஸோ அந்த ஒரு ஆப்ஷனை வச்சே நம்ம இது ஆன்சர் த்ரீ சரிதான்னு முடிவு பண்ணிடலாம். நெகிழி செயற்கை பலபடிக்கு எடுத்துக்காட்டு, அந்த ஆப்ஷனை வச்சும் ஆப்ஷன் த்ரீ தான் சரிங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம். அடுத்து ஆன்டிபயாட்டிக்ஸுக்கு எக்ஸாம்பிள் கேட்டிருக்கிறாங்க. சரியான விடை தேர்ட் ஆன்சர், குளோரோஃபெனிக்காலும் டெட்ராசைக்ளினும் ஆன்டிபயாட்டிக்ஸ். கேலமைனில் இருக்கிற எலமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக கேலமைன்ங்கிறது துத்தநாகம் கார்பனேட்டு, துத்தநாகம் கார்பன் ஆக்சிஜன், செகண்ட் ஆப்ஷன் சரி. நெக்ஸ்ட்டு மீன்களும் இறைச்சியும் அதிக அளவில் பலபடி நிறைவுறா கொழுப்பமிலங்களை பெற்றிருக்கும், ஃபஸ்ட் ஆப்ஷன் சரி. நெக்ஸ்ட்டு அதிக வெப்பநிலையில் ஆக்சிஜனோடு வினைபுரியாத இரு உலோகங்கள் தங்கமும் பிளாட்டினமும், தேர்ட் ஆப்ஷன் சரி. அதனால தான் அது விலை உயர்ந்ததாக இருக்குது. அடுத்து கருவுறுதலுக்கு அப்புறம் மலரில் நடைபெறக்கூடிய மாற்றங்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஆப்ஷன் தான் சரி. ஏன்னா சூல் வந்து விதையாக தான் மாறும், கனியாக மாறாது. ஆனால் சூர்பையில் உள்ள சூல்கள் கனியாக மாறும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது பொருந்தாத கூற்று, தேர்ட் ஆன்சர் தான் சரி. நெக்ஸ்ட்டு சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
மலர்கள் மகரந்த சேர்க்கைக்கு உள்ளாகி அடுத்து கருவுறுதலுக்கு அப்புறம்தான் விதை உருவாகும். So second option. Next பொருத்தணும். தரைகீழ் தண்டுக்கு உதாரணம் சேப்பங்கிழங்கு, கொல்லிகளுக்கு உதாரணம் நெப்பந்தஸு, வாயு பரிமாற்றம் அவிசனியா தாவரம், உறிஞ்சி வேர்கள் கஸ்குட்டா. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் சரி. நெக்ஸ்ட்டு லைசோசோம்கள் பற்றிய உண்மையான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியான விடை ஃபோர்த் ஆன்சர். செல்லின் முதன்மையான செரிமான பகுதி, செல்லுக்குள் செரித்தலுக்கு இது முக்கிய காரணமாக இருக்கிறதுனால ஃபோர்த் ஆப்ஷன் சரி. நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட வாக்கியங்களில் ஜிம்னோஸ்போம்கள் பண்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஃபோர்த்து தான் வந்து சரியான விடை. ஏன் அப்படின்னா தாவர உடலம் உண்மையான வேறு, தண்டு, இலை என வேறுபாடு அடைந்து காணப்படுவது ஜிம்னோஸ்போம்களில். இதற்கு முன்னாடி இருக்கிற ப்ரையோஃபைட்டா, தாலோஃபைட்டால இந்த அளவுக்கு வேறுபாடு இருக்காது. ஸோ ஆப்ஷன் ஃபோர்த் ஆன்சர் சரிதான். மற்ற ஆப்ஷனை விட ஃபோர்த் ஆப்ஷன் தான் இதில் பொருத்தமானது. நெக்ஸ்ட்டு புறத்திசு நோயை உண்டாக்கும் காரணி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஃபோர்த்து தான் சரி. புகையிலை மெல்லுதல், அதுதான் பீரியோடோன்டிட்டிஸ்க்கு காரணமான நிகழ்வு. நெக்ஸ்ட்டு தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தசை செல்கள் நீண்ட கதிர்கோள் வடிவம் கொண்டது சரி. எபித்தீலியல் செல்கள் இருபுறமும் குழிந்த தட்டு வடிவங்கிறது தவறான கூற்று. இரத்த சிவப்பு செல்கள் ஒழுங்கற்ற வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிறதும் தவறான கூற்று. நரம்பு செல் கிளைத்த நீண்ட வடிவம் கொண்டது, அது சரியான கூற்று தான். நம்மளை கேட்குறது தவறான இணை எதுன்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டும் மூணும் தவறு. அப்போ ரெண்டும் மூணும் தவறுனா ஆப்ஷன் டூ சரியான விடை. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு செல்லும் அருகிலுள்ள செல்களுடன் எதன் மூலம் இணைத்து கொள்கிறது? பிளாஸ்மோ டெஸ்மாட்டா, ஆப்ஷன் த்ரீ. கம்பளியை உருவாக்கும் போது சரியான வரிசை முறை, அந்த சீக்வன்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தரித்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றுதல். ஆப்ஷன் டூ சரியான விடை. நெக்ஸ்ட் சரியான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பென்சிலின் டெட்டனஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்த உதவுதுன்னு சொல்கிறாங்க, சரி. ப்ரோபயாட்டிக்ஸ் கொலஸ்ட்ரால் உறிஞ்சப்படுவதை குறைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் சரிதான். அடுத்து மனிதனின் குடலில் வாழக்கூடிய E coli, Escherichia coli bacteria vitamin A, D கூட்டுப்பொருட்களை உற்பத்தி செய்வதில் உதவுதுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. விட்டமின் கே, விட்டமின் பி உற்பத்தி செய்கிறதுல தான் உதவும். அப்போ ஒன்றும் ரெண்டும் சரி. ஒன்றும் ரெண்டும் சரிங்கும்போது ஃபோர்த் ஆப்ஷன் சரியான விடை. நெக்ஸ்ட்டு பொடுகை உண்டு பண்ணக்கூடிய பூஞ்சை என்னன்னு கேட்டிருக்காங்க. மைக்ரோஸ்போரம் ஃபர்ஃபர், செகண்ட் ஆப்ஷன் சரியான விடை. அடுத்து பார்வை நரம்போட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து நரம்பு தூண்டல்களையும் விழித்திரையிலிருந்து பெற்று மூளைக்கு எடுத்து செல்லும், அதுதான் அதனுடைய பணி. ஃபஸ்ட் ஆப்ஷன் சரி. அடுத்து பொருத்த சொல்லியிருக்கிறாங்க. மேற்கை எலும்பு ஹியூமரஸ்னு சொல்லுவாங்க, மணிக்கட்டு எலும்பு கார்பல்கள், உள்ளங்கை எலும்பு மெட்டாகார்பல்கள், விரல் எலும்பு ஃபலான்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் தேர்டு சரி.